Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய ஒன் ஹவர் சார்ட்டு. இது இன்றைக்கி வாரத்தினுடைய முதல் நாள் market வந்து ஒரு பாசிட்டிவாக க்ளோசிங் ஆகிருக்கு. ப்ளஸ் ஒரு ஒன் எயிட்டி நைன் பாயிண்டில் வந்து க்ளோசிங் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், அடுத்த நாளுக்கான சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, market வந்து head and shoulder pattern form ஆகும் அப்படி, அதாவது இந்த லெவல்ஸ் வரைக்கும் வந்துட்டு தான் திரும்ப மேலே போகும்னு சொன்னோம். பட் நம்ம இந்த லெவல்ஸ்லேயே சப்போர்ட் எடுத்திருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேயே சப்போர்ட் எடுத்து market வந்து திரும்ப மேலே போயிருக்கு. நம்ம கொடுத்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபது கொடுத்தோம். அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபது வந்து கொடுத்தோம். எல்லா ரெசிஸ்டன்ஸுமே பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிருக்கு. இப்போ நம்ம இந்த கீழே டிப்பு வரும்போது நம்ம வந்து பை பண்ண சொன்னோம். நம்ம இருபத்தி ரெண்டு இரநூறு ரேஞ்சில் பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா மேலே நம்மளுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்க சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ அடுத்த நாளுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ க்ளோசிங்கே வந்து இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பத்தாறில் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. சப்போர்ட் ஒன்று வந்து பார்த்தோம் இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது இந்த லெவல்ஸ் வந்து ஒரு சப்போர்ட்டு. இந்த ப்ளூ லைன் இந்த லெவல்ஸ் வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் இந்த லெவல்ஸை உடச்சது அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது வந்து ஒரு சப்போர்ட். அதாவது இந்த லெவல்ஸ் வந்து வரும். இந்த லெவல்ஸ் வந்து சப்போர்ட் எடுக்க சான்சஸ் வரும். இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பது இந்த லெவல்ஸ் வந்து ஒரு சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ், அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த ரெட் லைன் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ அடுத்தது இப்போ நம்ம மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ் எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த லைன் ப்ளூ லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ட்ரெண்ட் லைன் வச்சு தான் நம்ம அடுத்த நாளுக்கான ப்ரெடிக்ஷன் வந்து பார்க்கணும், பையிங் அண்ட் செல்லிங்கு. இப்போ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலேயே market இருக்குது. அதாவது இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபது இந்த லெவல்ஸ்க்கு மேலேயே இருக்கும் வர்த்தகமாயிட்டு இருக்கும் பட்சத்தில் அதனுடைய செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப கீழே, அதாவது இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது இந்த லெவல்ஸை உடச்சிட்டு கீழே இருக்குது. திரும்ப இந்த இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பதை வந்து மார்க்கெட்டால் பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப market வந்து ஃபர்தராக டவுன் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ மார்க்கெட்டினுடைய முக்கியமான லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபது தான் வந்து மெயின் பாயிண்ட். இந்த இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பை சைடு. இந்த லெவல்ஸை மார்க்கெட்டால் பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல்ஸுக்கு போனால் செல்லிங் வர பட்சத்தில் திரும்ப கீழே வந்து இந்த இரநூத்தம்பதில் சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும். இந்த இரநூத்தி ஐம்பதுலேயும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.